ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி நேர்களுக்கு இந்த மாதம் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் உங்களுக்கு என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் பாதகமான பலன்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி, கும்பம் ராசியோட அதிபதி சனி பகவான். கும்பம் ராசிக்காரங்களோட உரிய ராசிக்குரிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றம் தரும் வகையில் கொண்டு செல்ல உறுதுணையாக இருக்கும். சிவனின் அருளை பெற நீங்கள் முருகன் வழிபாடு செய்யறதுமே ரொம்ப நல்லது. சஷ்டி விரதம் இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லதுங்க. சிவன் வழிபாடு அப்படிங்கிறப்ப நீங்கள் பிரதோஷ நாளில் பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு வந்துட்டு உங்களோட மனதில் இருக்கும் குறைகள், ஆசை இது எல்லாமே வந்துட்டு நிறைவேறணும்னு மனதார வேண்டிக்கோங்க. கட்டாயம் பலன்கள் நல்லதாக இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. கும்பம் ஒரு காற்று ராசி. நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன் தாங்க கும்பம் ராசியோட சின்னமாக இருக்கு. நீங்கள் வந்துட்டு இந்த கும்பம் ராசிக்காரங்க ஏதோ ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு எடுத்துட்டா கட்டாயம் அந்த செயல்களில் வெற்றி அடைகிற வரைக்குமே ரொம்பவும் கவனமாகவும் நம்பிக்கையோடவும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் நாம் சந்திக்கிற மனிதர்களில் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் விசித்திரமானவங்களாக இருப்பாங்க. முதல்ல அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறதுக்கும் செய்யறதுக்குமே கூச்சப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்பவும் கனிவாக நடந்துக்குவாங்க. ஆனால் கொஞ்சம் காலம் போனால் போதுங்க, பாசம், இது அன்பு, இது எல்லாமே அதீத அளவுக்கு காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கட்டுப்பாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்க சொல்கிறாங்கன்னா அதில் இருக்கிற நன்மை தீமை எல்லாமே அலசி ஆராய்ந்த பிறகு தான் அந்த விஷயத்தை பற்றியே இவங்க பேச ஆரம்பிப்பாங்க. எடுத்துமோ கவுத்துமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டாங்க. இவங்க வந்துட்டு ஆழ்ந்த சிந்தனையாளர்களாகவும் ஆர்வமிக்க புத்திசாலித்தனத்தையும் கொண்டவங்க தாங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது சங்கடமாக இருந்தால் கூட இந்த கும்பராசிக்காரர்கிட்ட பேசினாவே நம்மளோட மனது ரொம்பவும் லேசாக மாறிடும். மற்றவங்களை அவ்வளோ எளிதில் காயப்படுத்த மாட்டாங்க. இவங்களோட வார்த்தையும் சரி செயலும் சரி யாரையுமே காயப்படுத்தாத அளவுக்கு தாங்க இருக்கும். எல்லோர் மேலேயுமே ரொம்பவும் அக்கறை காட்டுவாங்க. இதனாலேயே இவங்களோட வாழ்க்கையில் வந்துட்டு இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே அவங்களது செயல்களை காரியங்கள் எல்லாமே சாதிச்சு கொள்வாங்க ரொம்பவும் எளிதாக. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்க நடப்பு விஷயத்தில் ரொம்பவும் சரியாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நமக்கு ஏதாவது விஷயம் மறந்துடுச்சுன்னு சொல்லி அவங்கள கேட்டால் கூட நம்ம சொன்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, அவங்க நல்லா ஞாபகம் வச்சுருப்பாங்க. புத்தி கூர்மை அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்வையில் படுற எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வல்லமை இல்லை என வெளிப்படையாக தெரிந்தாலும் உலகை சிறப்பானதாக மாற்ற இயலும் என நம்பக்கூடியவங்க தாங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க.
இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துடலாம். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு ஏற்படும் வாழ்க்கையில் ஏற்படும் தொல்லைகள் நீங்கள் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாங்க. முதல்ல அவிட்டம் நட்சத்திரங்க. அமைதியாக செயல்படும் இவங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் வந்து போகுங்க. இந்த மாதம் வந்துட்டு உங்களுக்கு சூரியன் கேது சஞ்சாரம் கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்துங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அரசாங்க வழியில் சில பிரச்சனை உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் வரக்கூடிய அனைத்து சிக்கல்களில் இருந்துமே நீங்கள் ரொம்பவும் தைரியமாக வெளியே வருவீங்க. உங்களுக்கு குரு பகவான் உறுதுணையாக இருப்பார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நீங்கள் பயப்படாதீங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து சமாளிக்க எனக்கு மன உறுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கட்டாயம் நல்லது நடக்கும். மேலும் வந்துட்டு சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து சேரும். செஞ்சிட்டு வர தொழிலில் வந்துட்டு வருமானம் இது வரைக்கும் இருந்ததை விடவே கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். இருந்தாலும் கூட வியாபாரிகள் உங்களோட கணக்கு வழக்கு விஷயத்தில் கவனமாக தாங்க இருக்கணும். யாரையுமே நம்பி கணக்கு வழக்குகளை ஒப்படைக்காதீங்க. நீங்களாக முன்னின்று செயல்படுத்துங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. புதன் பகவானின் சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கவலைப்படாதீங்க. வருமானம் அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். நல்லவர்களின் அறிமுகத்தால் உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட நாட்கள் 8, 9, 17. முன்பு கூறியது போலதாங்க உங்களோட வாழ்க்கையில வரும் பிரச்சனைகள், காரிய தடைகள் விலக பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில மென்மேலும் உயர உறுதுணையாக இருக்குங்க. அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்க வேண்டும் அப்படின்னு நோக்கத்தோட செயல்பட்டு வரும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ரொம்பவும் நன்மையான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் இது எல்லாமே சஞ்சாரம் வந்துட்டு உங்களுக்கு ஒன்றா இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்பட்டு மறையும். இது உங்களுக்கு கொஞ்சம் சோதனை காலமாக இருக்கும். எதுலேயுமே நிதானமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குலதெய்வத்தின் அருளால் பொறுமையுடன் இருந்து சாதனை படைக்க போறீங்க. குரு பகவானின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால மறைந்திருக்கும் செல்வாக்கு வெளிப்பட்டு காணப்படும். தொழிலில் இருந்த தடைகள் உங்களை விட்டு இனி விலக போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியுமே காணாமல் போக போகுது. அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களின் பலம் அதிகரிக்கும். வர்த்தகம் செய்கிறவங்களுக்கு அவங்களோட பணியாளர்கள் உறுதுணை கிடைக்குங்க. இந்த நேரத்தில் புதன் பகவான் சஞ்சாரமும் சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சட்ட விவகாரங்கள் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை உண்டாக்கி கொடுக்கும்.
நீண்ட நாள் வீண் வம்பு வழக்குகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே காணாமல் போகும் ஒரு சிறந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு உங்கள் கை வந்து சேருங்க. வியாபாரம் அப்படிங்கிறது விருத்தியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். பொருளாதாரம் உயர்ந்து காணப்படுங்க. உங்களுக்கு தொழில் விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக இருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் 4, 8, 13, 17. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வராகி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வளம் சேர்க்கப்படுங்க. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் கொண்டவங்களுக்கு நாளை நடக்கக்கூடியது முன்பே கணிக்கக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய மாதம்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் 5, 7, 9ஆம் பார்வையில் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இருந்தாலும் கூட நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக செயல்படுறது நல்லதுங்க. உங்களது நிலை படிப்படியாக உயர்ந்து காணப்படும். அஷ்டம ஜீவன உரைய ஸ்தானங்களுக்கு குரு பகவானின் பார்வை உண்டாகிறதுனால உங்களுக்கு வழக்கு வம்பு விவகாரங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உங்களது குடும்ப விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வருவதற்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல்நிலையில் இதுவரைக்கும் இருந்த கோளாறுகள் நீங்கி உடல்நிலை சீராக இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்றம் தரும் வகையில் அமையுங்க. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களோட முயற்சி வெற்றி அடையும். பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த மாதம் தக்க சமயத்தில் உறுதுணையாக இருக்குங்க. வருவாய் அதிகரிக்கும், பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். ஆனாலும் எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமாக செயல்படணும். இதை மட்டும் மறக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்குங்க. வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். வெளிநாட்டு தொடர்புகளால் திடீர் பணவரவு லாபம் எல்லாமே கிடைக்கும். பெண்களின் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. வேலைக்கான முயற்சி கட்டாயம் வெற்றி அடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் வந்துட்டு உங்களது வேலைகள்லாம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. காவல்துறை, இராணுவ பணியாளர் கடமை உணர்வுடன் பணியாற்றுறது கொஞ்சம் அவசியங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை விஷயத்தில் கொஞ்சம் சிக்கல் வரக்கூடுங்கிறதுனால கவனமாகவும் இருக்கணுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் கூடிய விரைவில் உங்களது கை வந்து சேருங்க. மேலும் நண்பர்களுடன் நீங்கள் இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளுமே ஏற்படும். இதன் மூலம் உங்களது மனதிற்கு ஒரு நல்ல பாரம் இல்லாத வாழ்க்கை, ஒரு மாதிரி எல்லாம் ஏதாவது குழப்பத்தை போட்டு நினச்சி திரும்பி திரும்பி யோசிச்சுட்டே இருந்தீங்க இல்லையா, இந்த மாதிரியான நிலைமை மாறுவதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் இந்த மாதம் 8, 12, 17ங்க. மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுறது நீங்கள் கண் கூட காண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொதுவாகவே நவகிரக வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு செய்கிறதுமே, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்கு ஒரு நல்ல உறுதுணையாக இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.